திண்டுக்கல் அருகே 20 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் பங்கேற்ற கிராம மக்கள் 25 கிலோ எடை வரையிலான மீன்களை உற்சாகமாக பிடித்து சென்றனர். திண்டுக்கலை அடுத்த தாமரைப்பாடி ஏரியில் 20 ஆண்டுகளுக்கு பின்னர் மத நல்லிணக்கத்துடன் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி மேளதாளங்களுடன் பூசை பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டு கன்னிமார் தெய்வங்களுக்கு வழிபாடு நடத்தப்பட்டது. இதேபோல் இஸ்லாமியர்களும் குளக்கரையில் பாத்தியா ஓதி மீன்பிடி திருவிழாவை தொடங்கி வைத்தனர். பல்வேறு மீன்பிடி கருவிகளுடன் ஏரியில் போருக்கு செல்வது போல் அலை அலையாய் கிராம மக்கள் இறங்கினர். அவர்கள் விரித்த வலையில் விரால், கட்லா, ஜிலேபி உள்ளிட்ட பல வகை மீன்கள் சிக்கின. 25 கிலோ எடை வரையிலான மிகப்பெரிய மீன்கள் கிடைத்ததால் கிராம மக்களின் முகங்கள் மகிழ்ச்சியால் பிரகாசித்தன. ஆரவார குரல்கள் ஏரிக்கரையில் எதிரொலித்தன.
எல்லாரும் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தண்ணியை கொண்டு வந்து 20 வருஷத்துக்கு பிற்பாடு குளம் பெருகி விட்டு இப்போ குளம் அழிய விட்டுருக்கேன். ஒவ்வொரு மீன் 25 கிலோ, 20 கிலோ, 15 கிலோ, 17 கிலோ எல்லாம் பெரும் பெரும் மீனாக வேற போகிற வெறா மீனாக கிடச்சிருக்கு. எல்லா மக்கள் வந்தவங்கெல்லாம் எல்லாம் சந்தோஷமாக எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, இனிமேலும் பிடிப்பாங்க.
வறட்சியான காலத்திலும் ஏரியில் தண்ணீர் வற்றாத வகையில் பராமரித்து வருவதாகவும் அதன் பயனாகவே மிகப்பெரிய மீன்கள் கிடைத்திருப்பதாகவும் கிராம மக்கள் தெரிவித்தனர். இந்த மீன்பிடி திருவிழாவில் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டனர்.